ஜாய் கிரிஸில்டா முன் முட்டி போட்டு மண்டியிட்ட மாதம்பட்டி. ஜாய் வெளியிட்ட புதிய வீடியோ. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? madhampatty rangaraj, ஜாய் கிரிஸில்டா இவர்கள் இருவரை பற்றிய சர்ச்சை சமீப காலமாகவே சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது ஜாய் கிரிஸில்டா madhampatty rangaraj பற்றி இதுவரை நீங்கள் பார்க்காத வீடியோ என்று புது வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். மாதம்பட்டி ரங்கராஜிற்கு சுதிப்பிரியா என்ற மனைவி இருக்கின்றார். இந்நிலையில் madhampatty rangaraj தன்னை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்று ஜாய் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றார். முன்னதாகவே madhampatty rangaraj தன்னை திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாகிவிட்டு முற்றிலுமாக என்னுடனான உறவை முறித்துக் கொள்ள பார்க்கிறார், எனக்கும் என் குழந்தைக்கும் நீதி வேண்டும் என்று சென்னை ஆணையர் அலுவலகத்தில் சில தினங்களுக்கு முன் புகார் அளித்திருந்தார். அதுபோக சமீபத்தில் ஜாய் தனது சமூக வலைதள பக்கங்களில் மாதம்பட்டி ரங்கராஜுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வருகின்றார். தனக்குத்தான் நீதி கிடைக்கவில்லை, பிறக்கப் போகும் என் குழந்தைக்கு நீதி வேண்டும் என்று தொடர்ந்து பல பேட்டிகளில் ஜாய் கூறி வருகின்றார். சில தினங்களுக்கு முன்பு madhampatty rangaraj catering நிறுவனமான மாதம்பட்டி பாகசாலாவுக்கு எதிராக ஜாய் கிரிஸில்டா பொது இடங்களில் அவதூறு பரப்பும் கருத்துக்களை பேச தடை விதிக்கும்படி madhampatty rangaraj சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தாரே தவிர ஜாய் அவர் மீது தொடர்ந்து கூறி வரும் குற்றச்சாட்டுகளுக்கும் தொடர்ந்து வெளியிட்டு வரும் போட்டோ வீடியோக்கள் குறித்தும் madhampatty rangaraj தரப்பிலிருந்து இதுவரை எந்த விதமான அதிகாரப்பூர்வ பதிலும் கருத்துக்களும் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜின் பிறந்த நாளுக்கு பீச்சில் சர்ப்ரைஸ் கொடுத்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. madhampatty rangaraj பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று பீச்சில் பட்டாசுகள் வெடித்தும் லைட் செட்டுகள் அமைத்தும் பழைய ஞாபகங்களை எல்லாம் நினைவு கூறும் வகையில் பழைய புகைப்படங்களை எல்லாம் வைத்து கொண்டாடியுள்ளார் ஜாய். கடந்த சில தினங்களாகவே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஜாய் மாதம்பட்டியுடன் இருக்கும் புகைப்படங்களை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார். தற்போது மாதம்பட்டியின் பிறந்த நாளுக்கு ஜாய் அவரை சர்ப்ரைஸ் செய்த வீடியோவை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகின்றது. இவர்களின் காதல் மற்றும் கல்யாணம் குறித்த சர்ச்சைகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் madhampatty rangaraj பிறந்தநாள் வீடியோ வெளியாகியிருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பிறந்தநாள் சர்ப்ரைஸ் வீடியோவில் madhampatty rangaraj உறவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே என கூறி முட்டி போட்டுக்கொண்டு பூங்கொத்து கொடுத்து தன் காதலை ஜாயிடம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் மிகவும் வேகமாக பரவி வருகின்றது. ஜாய் கிரிஸில்டா இப்படி அடுத்தடுத்து சமூக வலைதள பக்கத்தில் ரங்கராஜுடன் இருக்கும் புகைப்படங்கள் வீடியோக்களை வெளியிட்டு வருகின்ற நிலையில் ரங்கராஜ் மனைவி சுதிப்பிரியா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் இது குறித்து ஏதேனும் கருத்தோ மறுப்போ தெரிவித்து வீடியோ வெளியிட்டிருப்பார் என்று நினைத்தால், ஆனால் ஸ்ருதி இதுவரை இதற்கு எந்த ஒரு கருத்தும் எதிர்ப்பும் தெரிவித்து வீடியோ வெளியிடவில்லை. அதேபோல் மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிரிஸில்டா வெளியிடும் புகைப்படங்களுக்கும் வீடியோக்களுக்கும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து வருகின்றார்.